அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கோயிலை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மைசூருக்கு அருகில் 13 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. கிருஷ்ணசாகர் அணை அப்படின்னு சொல்லக்கூடிய அணை வந்து அங்கேருந்து தண்ணி வந்து 2 கிளைகளாக பிரிஞ்சு ஒரு தீவை உருவாக்குது. அந்த தீவில் தான் இந்த அரங்கன் கோயில் அமைஞ்சிருக்குது. அதுவே இதன் சிறப்பு. 5 ரங்க தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் மிக முக்கியமான ஒரு தலங்களாக இருக்கக்கூடியது இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம். அது இதை வந்து ஆட்சி புரிந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஜயநகர பேரரசுகள் தான் ஆண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மைசூர் ராஜா உடையார் தான் வந்து போரிட்டு இதை மைசூரோட பின்னாடி சேர்த்துருக்காரு. இதில் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசுடைய கட்டிடக்கலையை தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த தூண் சிற்பங்களை பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து விஜயநகர கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு. அந்த தூணை பாருங்கள், 1000 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ அழகாக சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோன்ற அளவுக்கு ஒவ்வொரு தூணுடைய அமைப்பு இருக்குது. தனித்துவமாக இருக்குது. இந்த தூண்களை பார்த்தீங்கன்னா கல்லாலே செஞ்சுருக்காங்க, யானைகள்லாம் செஞ்சுருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். கோயிலில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இது அலவுடுன்றதுனால இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த இதெல்லாம் வந்து வெளி பிரகாரத்துலேயே இருக்கக்கூடிய தூண்கள். இதை சுற்றி சுற்றி போகும்பொழுது உள்ள அரங்கன் கோயில் இருக்கும். மிகப்பெரிய அரங்கன் படுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி இருந்தது. இது வந்து முக்கியமாக அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில். இது வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே இருக்கிற கட்டிடக்கலையெல்லாம் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சிதையினால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான சிற்பங்கள்லாம் இருக்குது. அனைவரும் குடும்பத்தோடு வந்து திரு அரங்கனுடைய அருளை பெறுவதற்கு மற்றும் கலையை ரசிப்பதற்கு இந்த கோயில் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லி இந்த நிகழ்விலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.